Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் இப்போ பார்க்குறோம். சுவாதின்னா நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் இந்த rahu ketu பெயர்ச்சிக்கு எப்படி இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். பட் இங்கே நம்ம பார்க்குறது சுவாதின்னு சொல்லக்கூடிய நட்சத்திர பலன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி rahu ketu peyarchi இருக்குது. இந்த மே 18 ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கி நைட்டு சுமார் ஒரு 7:40 இது வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த ராகு பகவான் கும்பராசிக்கு வர்றார். கன்னி ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு வர்றார். பொதுவாகவே rahu ketu peyarchi சுமார் 1.5 ஆண்டுகள். இந்த 1.5 வருஷத்தில் அவங்க ராகு ஒரு 3 நட்சத்திரத்தில், கேது ஒரு 3 நட்சத்திரத்தில், ஆக இந்த 6 நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு அவங்கெல்லாம் பலன் செய்ய போகிறாங்க. சுவாதினாலே நீங்கள் ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அந்த ராகு பெயர்ச்சி தான் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த rahu ketu peyarchi எப்படிப்பட்ட பொது பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குற போது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் இந்த பயிற்சி முழுவதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடிப்படையில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு நன்மையை செஞ்சார்னா அவரே வேற ஒரு விஷயத்தில் தீமையை செய்வார். இதே தான் கேது தீமையை செஞ்சாலும் சில விஷயங்களுக்கு நன்மையை செய்யும். இது எல்லா கிரகங்களுக்கும் பொதுவானது. அப்படி பார்க்கிற போது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ராகு பயிற்சியில் வாழ்க்கையில் உங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு பெரிய லெவலில் அதிகரிக்கும். அத்தனை விதமான தகவல் தொடர்பு சாதனங்களையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய அறிவு ஆற்றல் பெரிய லெவலில் பிரமாதமாக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. இந்த காலத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கணும்னு தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய லைஃப்பில் இதெல்லாம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த பயிற்சி முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த பெயர்ச்சியில் பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்க கடன் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடனால் ஏற்படக்கூடிய துன்பம், துயரம், வேதனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கடன் மட்டுமல்ல, கிரானிக்காக ஏதாவது நோய் இருந்தாலும் அந்த தீர்க்க முடியாத வியாதிகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இந்த பயிற்சி முழுதுமே உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அதுலேயும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே அடக்கி வாசிங்க. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்லதொரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். நீங்கள் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இப்போ இல்லை. அதிலே ராகு கும்பராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, அத்தனை பேரும் வேலை வாய்ப்புக்கெல்லாம் கவனம். இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்தால் கூட மறுபடியும் உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனத்தில் சனி இருக்கார், அவர் உடனே உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த காலகட்டங்களில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை மாற்றம் என்பது வேலை company, change of profession, change of places and change of company, இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, அது இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இது எல்லாமே இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சியில் யாருக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டியில் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இவ்வளவு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, உங்களுடைய வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த பயிற்சி முழுவதுமே கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். இதுவும் இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் யாரெல்லாம் சிறுதொழில், சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்களோ, நார்மலாக இதெல்லாம் பண்ணுங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு விற்கலை, இடம் விற்கலை, சொத்து கைமாறி போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கா தேவையில்லாமல் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வராது. எல்லா விதமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமாக இருங்க. சூரிட்டி, செக்யூரிட்டி இதிலெல்லாம் கவனம். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், இதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும்.
இந்த காலத்தில் மெயினாக உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நன்மைகள். இது அத்தனையுமே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் யாருக்கும் தேவையில்லாத கடன் கொடுக்கறது அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஸோ மணி ரொட்டேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையற்ற செலவினங்களும் விரயங்களும் நஷ்டங்களும் இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி கடன் குறைவதற்கான வாய்ப்பு, நோய் குறைவதற்கான வாய்ப்பு ராகுவால் உண்டு. அதே சமயத்தில் சனி மீன ராசியில் இருக்கிறனால மாறுபட்ட பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், உயர்கல்வியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உயர்கல்வி தொடர்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த பயிற்சியில் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த காலகட்டங்களில் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் விநாயகரையும் தரிசனம் பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.